ஐயோ கடவுளே, எனக்கு வந்த இந்த சோதனை என் எதிரி கூட வரக்கூடாதப்பா, எதிரி கூட வரக்கூடாது.
நம்ம யாருக்கு என்னங்க பாவம் பண்ணோம்? நமக்கு வந்த நிலைமை வேற எந்த தாய் தகப்பனுக்குமே வரக்கூடாதுங்க, எந்த தாய் தகப்பனுக்குமே வரக்கூடாது. நம்ம யாருக்கு என்ன பாவம் பண்ணோம்? அந்த ஆண்டவன் மட்டும் நமக்கு ஏங்க இவ்வளவு சோதனையை கொடுக்கணும்? மகளுக்கு மருமகளே தேவலைன்னு தோணுதல்ல. நம்ம அவங்களுக்கெல்லாம் என்னங்க குறை வச்சோம்? அவங்க மேல நம்ம பாசத்தை காட்டலையா? ஆனா ஒருத்தர் கூட நம்ம மேல பாசத்தை காட்டுறதுக்கு இல்லையேங்க, இல்லையே. பெத்தவங்களை பாரமா ஏங்க அவங்க நினைக்கணும், ஏங்க அவங்க நினைக்கணும்?
பார்வதி, பார்வதி, பெத்தவங்களுக்கு என்னைக்குமே பிள்ளைங்க பாரம் இல்லடி, பிள்ளைங்களுக்கு தான் பெத்தவங்க பாரம். இல்லைன்னா நம்மளை எப்படி நடுத்தருவில் விடுவாங்களா?
நான் அன்னைக்கு உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், சொத்தை பிரிக்க வேண்டாம் பிரிக்க வேண்டாம்னு. என் பேச்ச கேட்டீங்களா? என் பேச்ச கேட்டிருந்தா நமக்கு இந்த நிலைமை வந்திருக்குமாங்க? சொல்லுங்க. நமக்குன்னு ஒரு நாலு பணம் எடுத்து வச்சிருந்தா இன்னைக்கு சொந்தம் மந்தம் பெத்த பிள்ளைங்க எல்லாரும் நம்ம கூட இருந்திருப்பாங்க. அதெல்லாம் இல்லாம தானே இன்னைக்கு நம்ம அனாதையா தெரு தெருவா பெச்செடுக்கிற நிலைமைக்கு வந்துட்டோம்.
பார்வதி, கண் கெட்ட பின்னாடி சூரியன் நமஸ்காரங்கிறது சூரியன் இந்த தத்துவத்தை புரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு எத்தனை நாள் ஆச்சுடி. பிள்ளைங்களை நம்பாம தனக்குன்னு கொஞ்சமாவது பணம் இருந்தாதான் இந்த வயசானவங்களுக்கு வாழ்க்கைன்னு நல்லா தெரிஞ்சு போச்சுடி, நல்லா தெரிஞ்சு போச்சு.
உண்மைதாங்க, உண்மைதான். நல்ல பிள்ளைங்களை பெற்றிருந்தா இன்னைக்கு நம்ம அழ வேண்டியது இல்லைங்க. இந்த மாதிரி பிள்ளைங்களை பெத்தா நம்ம வாழ்நாள் பூரா அழுதுதாங்க தீரணும், அழுதுதான் தீரணும். நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம என்னங்க குறை வச்சோம்? அவங்கள படிக்க வைக்கலையா? அவங்க கேட்டதை வாங்கி கொடுக்கலையா? அவங்களுக்கு நல்ல துணிமணி நகை நட்டு எல்லாமே செஞ்சு அழகு பார்த்தோம். அவங்க விரும்பின வாழ்க்கைய அமைச்சு கொடுத்தோம். ஆனா நமக்கு ஒரு வாய் சோறு போடுறதுக்கு நம்ம பிள்ளைகள் இல்லையேங்க. இவங்களுக்கு நாம பாரமா போயிட்டோம்ல.
ஏங்க ஏன் நம்மளை மட்டும் வெறுத்து ஒதுக்கணும்? ஏன் வெறுத்து ஒதுக்கணும்? நான் எப்ப சொல்றேங்க, மருமகிட்ட சோறு கேட்டதுக்கு காலால எட்டி உதச்சாலும் அன்னைக்கே என் உயிரே போயிடுச்சுங்க, உயிரே போயிடுச்சு. அவ்வளவோ நம்ம கேடு கெட்டு போயிட்டோம். சொல்லுங்க, அவ்வளவோ நம்ம கேடு கெட்டு.
ஐயா, அம்மா,
ராமு வந்துட்டியாடா? வந்துட்டியா? நாங்க இருக்கிற நிலைமைய பாத்தியா? எப்படியெல்லாம் வாழ்ந்தனாங்க, எந்த நிலைமையில இருக்கிறன்னு பாத்தியாடா? பாத்தியா? எனக்கு தெரு தெருவா வீதி வீதியா அம்மா தாயேன்னு பிச்சை போடுங்கன்னு கேட்கிற நிலைமைக்கு ஆயிடுச்சு. இது இந்த நிலைமை எந்த தாய் தகப்பனுக்குமே வரக்கூடாதுடா, வரக்கூடாது. ராமு, நீ அங்க நம்ம வீட்டுக்கு போனியாடா?
அம்மா, அங்கே போலான்னு தாம்மா வந்தேன். நீங்கள் என்னம்மா ரெண்டு பேரும் வழியில் நிற்கிறீங்க?
ஏங்க ஏன் நான் கேட்கிறேன்னு பாத்தீங்களா? பெத்த மனசு கேட்காம இருக்க முடியலைங்க. என்னங்க, நம்ம வீட்டை விட்டு வந்து ஒரு வாரம் ஆச்சுல்ல, நம்ம அருண் நம்மளை தேடி வருவான்லைங்க, நம்மளை கூட்டிட்டு போறதுக்கு வருவான்ல.
உனக்கு இன்னுமா அந்த நம்பிக்கை இருக்கு? நீ என்னடி செய்வ பார்வதி? இந்த வயசான காலத்துல உன்னை இப்படி நடுத்தெருவில் அலைய விட்டேனேம்மா, நடுத்தெருவில் அலைய விட்டேனே.
உண்மைதாங்க, பிள்ளைங்களை பெத்து நம்ம இன்னைக்கு நடுத்தரவுல தான் நிக்கிறோம். பிள்ளைங்களை பார்த்து பார்த்து வளர்த்துன நம்ம நடுத்தரவுல நிக்கிறோம். நமக்குன்னு நாலு காசு எடுத்து வைக்காத நாம இன்னைக்கு நடுத்தரவுல நிக்கிறோம். பிள்ளைங்க தான் பெருசு, நமக்கு சொத்து பெருசு இல்லை நாம சொன்னோம். இன்னைக்கு நாம நடுத்தரவுல நிக்கிறோம். அம்மா ஐயா, உங்களுக்கு இதே நிலைமை வரக்கூடாதுன்னா பிள்ளைங்க மேல பாசத்தை வைங்க. ஆனா எந்த காரணத்தை கொண்டும் சொத்தை எழுதி வைக்காதீங்க. அந்த சொத்து உங்க பேர்ல இருந்தாதான் உங்களை அவங்க மதிப்பாங்க. உங்ககிட்ட இல்லைன்னா கால் தூசியா நினைப்பாங்க. இன்னைக்கு எங்களுக்கு ஏற்பட்ட நிலைமை உங்களுக்கு ஏற்படக்கூடாதுன்னா சொத்தை மட்டும் எழுதி வைக்காதீங்க. ராம, இப்ப நான் சொல்ற நல்லா கேட்டுக்கடா.
அம்மா சொல்லுங்கம்மா.
நான் செத்தா கூட என் பிள்ளைங்க என் மூஞ்சில முழிக்க கூடாது. அவங்க மூச்சு காத்து கூட என் மேல படக்கூடாதுடா, படவே கூடாது.
அவங்க ரெண்டு பேரும் எனக்கு புள்ளையே இல்லடா, புள்ளையே இல்ல. நீதானா என் புள்ள, நீதான் என் புள்ள. நீ ராமு, உன்னை என் வயித்துல நான் பெக்கலனாலும் எங்க மேல உயிரா பாசமா இருந்தியடா.
சொல்லுங்கம்மா.
ஆனா உன்னைய புள்ளையா நான் பெக்கலையேடா, நான் பெக்கலையே. டேய் ராமு, நான் செத்து போயிட்டா எனக்கு கொல்லி நீ தானா வைக்கணும், நீதான் வைக்கணும்.
அம்மா வச்சிடுறேம்மா. நானே.
அந்த ரெண்டு பிள்ளைங்களும் என் பணத்தை கூட பார்க்க கூடாதுடா, என் பணத்தை கூட பார்க்க கூடாது. எனக்கு நீதான் நீதான் எனக்கு கொல்லி வைக்கணும். அதுக்கு வரவே கூடாது. அதுக்கு.
பார்வதி, பார்வதி, என்னை விட்டுட்டு போயிட்டியாம்மா?
அம்மா
எனக்கு உன்னை விட்டா யாருமா இருக்கா? நான் இனிமே என்னம்மா செய்வேன்? பார்வதி, பார்வதி,
அம்மா, இனி எனக்கு எங்களுக்கு யாருமா இருக்கா? ஐயா ஐயா, இனிமே நமக்கு யார் யார் இருக்கா?
பார்வதி, பார்வதி,
அம்மா நீங்க எழுந்துருங்கம்மா.
சோறுன்னு கோட்டா அடுத்த நிமிஷமே எனக்கு சாப்பாடு வந்து கொடுப்பி அம்மா.
அம்மா உங்களுக்கு ஒன்றும் இல்லைம்மா, எழுந்துருங்கம்மா, எழுந்துருங்க. நான் பெத்த அம்மாவை கூட இது வரைக்கும் நான் பார்த்ததில்லைம்மா. எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து உன்னைத்தாம்மா நான் சாமியா நினைச்சேன். இப்ப என்னைய நீ தயக்கி விட்டுட்டு போயிட்டியம்மா. அம்மா நீ எந்திரிங்கம்மா, இனி எனக்கு யாருமா இருக்கா?
பட்ட துன்பம் போது.